எபிரெயர் பதினொன்று ஆறு வாசிங்கள்.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம்.
ம்
ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும்.
பாருங்கள், விசுவாசம் என்று சொல்லும் போது ஏதோ குருட்டு நம்பிக்கை கிடையாது. நான் எதனால இயேசு விசுவாசிக்கிறேன்? இயேசு என்கிறவர் உண்மையானவர். அவர் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கக்கூடிய சகலமும் உண்மையானவைகள். பரலோகமா உண்மையான காரியம். நரகம் ஒன்று இருக்கிறா இருக்கிறது, நியாயத்தீர்ப்பு ஒன்று இருக்கா இருக்கிறது, ஆயிரம் வருட அரசாட்சி இருக்கிறது. விசுவாசம் எதனால எனக்குள்ளே வர ஆரம்பிக்கிறது? வேதத்தை படித்து பாருங்கள். அந்த வேதம் தேவ ஆவினால எழுதப்பட்டிருக்கிறதுனாலேயே அந்த வேதத்தை படிக்க படிக்க விசுவாசம் என்ன செய்யும்? பெருகும். அது ஒரு குருட்டு நம்பிக்கை கிடையாது. அந்த வேதாகமத்தை படிக்கும் போதே அதில் இருக்கக்கூடியதான விசுவாசத்தை பிழைத்ததான சாட்சியுடைய வாழ்க்கை உங்களுடைய விசுவாசத்தை இன்னும் அதிகமாக்கும். அது போக வேதத்தின்படியே வாழ்ந்ததான தற்காலிகத்திலே காணப்படக்கூடியதான அநேக நபருடைய சாட்சிகளை நீங்கள் அறியும் போது அது விசுவாசத்தை இன்னும் தூண்டும். ஒருபடி மேல நான் ஏன் விசுவாசமுடையவனாக இருக்கிறேன் என்றால், என் வாழ்க்கையிலே நான் அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் தேவனுடைய நடத்துதலையும் தேவனுடைய பாதுகாவலையும் தேவன் என்னோடு கூட இருந்து எனக்காக அவர் செய்யக்கூடிய காரியங்களையும் நான் என் வாழ்க்கையிலே அறிந்து கொள்வதனாலேயே விசுவாசம் என்பது உறுதியானது என்றுதான் நிச்சயம் எனக்குள்ள இருக்கிறது. குருட்டு நம்பிக்கை கிடையாது. இப்ப உங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, எப்பவும் இதே நன்மைகள் கிடைத்தால் மாத்திரம் என்ன, அவர் இருக்காரு இருக்காரு, இல்லைன்னா அந்த மனம் எப்படியெல்லாம் சஞ்சலப்படுதுன்னு பாரு. பாவ இருதயம் உள்ள ஒரு மனுஷனை ரட்சிக்கப்படும் போது அவனை பரிசுத்த இருதயம் உள்ளவனாய் மாத்துகிறார். ஆனாலும் உங்களுக்குள்ள விசுவாசம் இருக்கிறதா? பரலோகம் இருக்கிறது. பரலோகத்தை காணவில்லை, ஆனால் பாவ இருதயம் பரிசுத்த இருதயமாக மாற்றப்படுகிறது. ஆனால் பரிசுத்தவான்கள் மட்டும்தான் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று ஓயாமல் சொல்லக்கூடியதான அந்த பரிசுத்த பூமியிலே பரிசுத்த இடத்திலே போய் சேர முடியும். அதனாலேயே பரலோக ராஜ்யம் என்பது அதிக நிச்சயமான ஒரு காரியம் என்பதை விசுவாசிக்கிறோம். மரணத்தோடு எல்லாமே முடிந்து விடுமா? இல்லை. JESUS CHRIST உயிரோடே வாழ்ந்தார். அடித்தார்கள், கொலை செய்தார்கள், அடக்கம் பண்ணப்பட்டார்கள். அதோடு சரித்திரம் முடியவில்லை. இன்னும் அது எழுதப்படுகிறது. எப்படி எழுதப்படுகிறது? ஐநூறு பேருக்கும் அதிகமானவருக்கு அவர் தரிசனமாகிறார். இன்னும் அநேகருக்கு தரிசனமாகிறார். ஒருபடி மேல போய் தரிசனமான இடத்துல சொன்னார், சாப்பிட என்ன இருக்கிறது என்று கேட்டார். சாப்பிட்டார். சந்தேகம் இன்னும் பிடித்த தோமா இருந்தான். வா, விழாவிலே கையை இடு என்று சொன்னார். அடைக்கப்பட்ட இடம்தான். பயந்திருந்த ஜனங்களுக்குள்ளே அவர் பிரவேசித்தார். எல்லா விதத்திலும் எல்லா விதத்திலும் தான் உயிரோடு இருக்கிறவராக. எப்படி கல்லறைக்கு என்ன செய்தார்கள்? முத்திரையிட்டார். மரித்தது நிரூபிக்கப்பட்டது, உயிர்ப்பிக்கப்பட்டது. அது இன்னும் அதிகமாக நிரூபிக்கப்பட்டது. காரணம், பயந்த ஜனங்களுக்குள்ளே உயிர்த்தெழுதலின் வல்லமை கிரியை செய்ய ஆரம்பித்தது. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து அதிகாரம் ஒன்று நான்கு வசனங்களை வாசியுங்கள்.
பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம்.
நீங்கள் உண்மையிலே விசுவாச மார்க்கத்தாரா இருப்பீர்களே ஆனால் இந்த வசனத்தை விசுவாசிக்கக்கூடியவர்களா இருப்பீர்கள். இந்த உலகத்துல வீடுகளை கட்டுகிறோம், இந்த வீடு அழிந்து போகுமா? ஆனால் பரலோக ராஜ்யத்திலே நித்திய வீடு என்று தான் ஒன்று நமக்கு இருக்கு. எத்தனை பேருக்கு அந்த விசுவாசம் இருக்கு? நான்காவது வசனம் வாசிங்க.
இந்த கூடாரத்தில் இருக்கிற நாம் பாரம் சுமந்து தவிக்கிறோம். இந்த போர்வையை களைந்து போட வேண்டும் என்று விரும்பாமல் மரணமானது ஜீவனாலே போர்வையை தரித்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம்.
பாருங்கள், வீடை குறித்து சொல்லுகிறார், இது அழிந்து போகக்கூடியது, நித்திய வீடு அழியாத வீடு என்று. அடுத்து சொல்லுகிறார், இந்த சரீரம் அழிந்து போகக்கூடியது, ஆனால் மரணத்துக்கு பின் ஒரு வாழ்க்கையிலே உங்களுக்கு கிடைக்கக்கூடியதான அந்த மகிமையான சரீரமானது அழியாததா இருக்கிறது. அதுதான் விசுவாச வாழ்க்கை. விசுவாசம் தான் கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய அடித்தளம். உங்களுக்குள்ள விசுவாசம் இல்லாமல் இருக்குமே ஆனால் நீங்கள் பரிசுத்தத்தை விரும்பி பிரயோஜனம் இல்லை. இறந்த பிறகு பரிசுத்தமான வாழ்க்கை, இறந்த பிறகு பரலோக ராஜ்யம், இவைகளின் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, ஆனாலும் நான் பரிசுத்தத்தை வாஞ்சிக்கிறேன் என்று சொல்வீர்களே, ஆனால் அந்த பரிசுத்தத்திற்கு எந்த விதமான மதிப்பும் இல்லை. எதனாலே நான் பரிசுத்தத்தை விரும்புகிறேன்? எதனாலே நான் தேவ கற்பனை கை கொள்ள விரும்புகிறேன்? ஒரே ஒரு காரணம் தான், விசுவாசிக்கிறேன் பரலோகம் உண்டு என்று. அந்த பரலோக ராஜ்யத்திற்கு போக வேண்டும் என்பதற்காக நான் என்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்கிறேன் தேவனுடைய கிருபையினால்.